அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட்டிலிருந்து மிக மிக அருகில் சூப்பர் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் அருகில் உள்ள இடங்கள் ஒரு சதுரடி விலை பத்தாயிரம் ரூபாய் விற்பனை ஆகின்றது. அதிலிருந்து சுமார் முந்நூறு நானூறு மீட்டர் தொலைவில் நமது இடத்தின் விலை ஏழாயிரம் ரூபாய் மட்டுமே. இடத்தின் அளவு நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். இதை இரண்டு இடமாகவும் பிரித்து தரப்படுகிறது. சிஎம்டி அப்ரூவலும் உள்ளது, சப்டிவிஷனும் உள்ளது. South Facing, ப்ராப்பர் இருபது அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, இடத்திற்கு பின்புறம் ஸ்கூலுடைய பிளே கிரவுண்ட் பிளே கிரவுண்ட் உள்ளது. அதனால் வெளிச்சம் கம்பல்சரி ஃப்ரீயாகவே இருக்கும். எதிரில் இந்த சூப்பர் இண்டிவிஜுவல் ஹவுஸ் உள்ளது. அருகில் கலை ரங்கநாதன் மான்ஸ்போர்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் உள்ளது லேண்ட்மார்க்காக. பின்புறம், இடத்தின் பின்புறம் பள்ளிவாசலும் உள்ளது மிக அருகில். வாடிக்கையாளர்களே, மி அருமையான சுற்றி உள்ள இடங்கள். அதில் நமது இடம் மெயின் ரோடு மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.